Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் இப்போது உன் துணையை பற்றி பேச வேண்டும். உன் துணையின் மனதில் இருப்பது என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் காலில் விழுந்து கதறிக்கொண்டு உன் துணையை நிலையை பற்றி உன்னிடம் நான் சொல்ல வந்தேன். நடைப்பிணமாக உன் துணையின் மனம் இருக்கிறது. இப்போது தன் உயிர் இருந்தும் இல்லாமலும் என்ன பயன் என்பதை பற்றி உன் துணை யோசித்துக் கொண்டிருக்கிறார். எதற்காக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும்? நல்லதொரு வாழ்க்கையை நாசமாக்கி இது போல ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த உயிர் எதற்காக இருக்க வேண்டும்? இந்த உயிர் இருந்தால் என்ன பயன்? யாருக்கு பயன்? யார் இங்கே என்னை நினைத்து சந்தோஷப்படுகிறார்கள்? எனக்காக உள்ளங்களையும் காயப்படுத்தி எனக்காக யாருமே இல்லை என்ற இடத்திற்கு இப்போது நான் வந்துவிட்டேன். நான் வாழ தகுதியற்றவன். என் வாழ்க்கையை இழந்துவிட்டேன். நல்ல வாழ்க்கையை இழந்துவிட்டேன். இனி ஒரு காலமும் நான் இழந்த வாழ்க்கை எனக்கு கிடைக்காது என்று மனமுடைந்து விட்டேன். உன் துணை இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்ட காரணம் உன் துணை யாரை நம்பி இது போல முடிவெடுத்து சென்றாரோ அவர்களால் இப்பொழுது பலவீனமடைந்து விட்டார். அன்று பலவீனமாக நினைத்தவர்கள் இன்று உன் துணைக்கு பலவீனமாக மாறிவிட்டார்கள். அதனால் மனமுடைந்து இங்கே செல்வது போன் என்று எங்கே செல்வது என்று வழி இல்லாமல் திக்கி திணறிக் கொண்டிருக்கிறார் உன் துணை. உன் துணை ஒருவரது காலை பிடித்து இப்போது கதறி வருகிறார். நாம் இழந்த வாழ்க்கையை உனக்கு யாரால் திரும்ப கொடுக்க முடியும் என்று அவர் தேடி வருகிறார். யாராவது காலில் விழுந்தால் கூட என் வாழ்க்கை திரும்ப கிடைக்கும் என்றால் எவனது காலில் விழ தயாராக இருக்கிறேன் என்று கதறி அழுது கொண்டிருக்கிறார். இந்த எண்ணம் முதலில் இருந்தால் தன் வாழ்க்கையை காப்பாற்றி இருக்கலாமே என்று இப்பொழுது கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார். நம்பக்கூடாதவர்களை நம்பி வாழ்க்கையில் நம்பிக்கை துரோகத்துக்கு சொந்தமாகி நான் தனியாக இருக்கிறேனே என்று கண்ணீர் வடிக்கிறார். என் வாழ்வும் மாறுமோ, இல்லை இப்படியே என் வாழ்வை இழந்து நான் தவிப்பேனோ, என் உயிர் இருப்பதற்கு என் உயிரான உறவை நான் கண்களில் காணுவேனோ என்று கண்ணீர் வடித்து கொண்டிருக்கும் உன் துணை யார் கால்களை பிடித்து கதறிக்கொண்டிருக்கிறார் தெரியுமா? என் வாழ்வை திரும்ப கொடுங்கள் என்று என் கால்களை பிடித்து கதறி வருகிறார். உண்மையான வாழ்க்கையை எனக்கு சந்தோஷமாக கொடுங்கள், நான் இழந்த வாழ்க்கையை எனக்கு திரும்ப கொடுங்கள் என்று கதறி வருகிறார். கட்டாயம் உன் துணை உன்னை சேருவார். நல்லதே உன் வாழ்க்கையில் நடக்கும் என்று நம்பிக்கையோடு காத்திரு. நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.